தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சார் தாங்கல சார், அவன் கதறி அழறா சார், பார்க்க முடியுது. நான் என்ன ஆஸ்பத்திரியில் வந்து அடிக்கிறான்னா என்ன சார் அநியாயம்? யார் சார் பொறுத்துக்க முடியும்? யார் விட்டு புள்ள சார்? ஆஸ்பத்திரி உள்ள வந்து அடிக்கிறாங்க சார் மறுபடியும். பாருங்க, ஆஸ்பத்திரிக்கு உள்ள அவனுடைய இது வந்து இவ்வளவு ரத்தம் வந்திருக்கும், இப்படி இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க.
நேற்று கழகத்தினுடைய தோழராக இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற கண்ணதாசன் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் தாக்கப்பட்டது குறித்து அவர் பாவம் தாக்கப்பட்டு இந்த மருத்துவமனையிலே அட்மிட் ஆகியிருக்கிறார். அவரை பார்ப்பதற்காக நான், அண்ணன் ஜெகத், கௌதம் சிகாமணி கேண்டிடேட்லாம் வந்து பார்த்தோம். உண்மையிலேயே அவர் சொன்ன செய்திகளை கேட்கிற பொழுது மிக மன வருத்தமாக இருக்கிறது. அவர்கள் வேண்டுமென்றே என்னென்ன செய்ய வேண்டும் என்று இன்னும் திட்டமிட்டு இருக்கிறார்கள் இந்த தேர்தலுக்குள் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. அதை பற்றி நான் சொல்வார்.
கடதாசன் வந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தேர்தல் அலுவலகத்தில் அவங்க வீட்டில் உட்கார்ந்து தேர்தல் அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு பத்து பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறான், பார்த்துட்டு போற பாட்டில் எடுத்துட்டு வந்து எல்லாம் தண்ணி போட்டிருக்கிறான். பாட்டில் எடுத்து அடிச்சு காதுல ரத்தம், மூக்குல ரத்தம். என்ன கொடுமை சார்! அத்தனை பத்து பேர் சேர்ந்து அடிக்கிறான். அவன் தம்பி வந்து திடீர்னு கேள்விப்பட்டு ஓடியாந்து அவன் தம்பி வரேன்னா அவன் அங்கேயே உயிர் போயிருக்கணும்.
அவர் தம்பி
அவன் தம்பி அவன் தம்பி தான் வந்து இவர் தான் அவன் தம்பி.
காப்பாற்றிருக்கான். அவனுக்கு போய் சொன்னதே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததே அங்கிருந்து வந்தோடனே ஒருத்தன் சொல்லி ஓடி வந்திருக்கான்.
பார்த்தோம்,
பாவம்.
ஒரு அநியாயத்துக்கு அளவே இல்லையா சார்? ஒரு கட்சி கொடி கட்டினான்றதுக்காகவா இவ்வளவு அநியாயமா?
தி மு க கட்சிக்கு
அவன் மட்டும் இவன் தம்பி மட்டும் போகலாம், உயிரே போயிருக்கும். அது யார் சார், யார் பொறுப்பு அதுக்கு? நீங்க அதை மட்டும் இல்லை, இங்க ஆஸ்பத்திரிக்கு வந்தாச்சு. பாருங்க எப்படி அடிச்சிருந்தா அவனுடைய இது வந்து இவ்வளவு ரத்தம் வந்திருக்கும், இப்படி இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு தனி மனிதனை ஒரு பத்து பேரு ஆமா தண்ணி போட்டுட்டு எல்லாம் அத்தனை பேரும் எப்படி சார் இது? இது எப்படி சார் பொறுத்து? யார் அவங்களா? அவங்க தான் பாமக. இது என்ன சார் எலெக்ஷன் தேர்தல் நேரம், நீங்க நேருக்கு நேரம் வாக்குவாதம் பண்ணுங்க, அதை செய்யுங்க. இதுக்கு தேர்தலில் வேலை செஞ்சான்றதுக்காக, திமுக கூடி கட்டினான்றதுக்காக, வேட்பாளர் சிவாவுக்கு ஓட்டு கேட்கறான்றதுக்காகவா சார் இப்படி அநியாயம்? சார் தாங்கல சார், அவன் கதறி அழறா சார், பார்க்க முடியுது. நான் என்ன ஆஸ்பத்திரியில் வந்து அடிக்கிறான்னா என்ன சார் அநியாயம்? யார் சார் பொறுத்துக்க முடியும்? யார் விட்டு புள்ள சார்?
ஆஸ்பத்திரி உள்ள வந்து அடிக்கிறாங்க சார் மறுபடியும். பாருங்க, ஆஸ்பத்திரிக்கு உள்ள நமக்கு எது கொடுத்துருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறோம். இது ஹாஸ்பிட்டல் உள்ள வந்து அடிக்கிறான் அப்படின்னு என்ன தைரியம்? இது என்ன அர்த்தம்? பொறுத்துக்க முடியல சார், பொறுத்துக்கவே முடியல சார். பொறுத்து நாங்க எவ்வளவு சார் பொறுத்து பொறுமையா போறது? ஒரு தேர்தலில் நான் இதுல என்ன பத்து தேர்தல் பார்த்துருக்கோம் நாங்க. இப்படிப்பட்ட அநியாயமா? உயிர் போற மாதிரி அடிக்கிறதா? பாட்டில் வச்சு அடிக்கிறான் சார். எல்லாம் தண்ணி போட்டுருக்கிறான் அத்தனை பேரும். கையில பாட்டில், பீர் பாட்டில் கொண்டாந்து வச்சு அடிக்கிறான். இது காதுல ரத்தம், மூக்குல ரத்தம். கொஞ்ச நேரம் தான் உயிரே போயிருக்குமா சார்? அவன் பொண்டாட்டி புள்ள கால், அவன் பொண்டாட்டி வந்து காலில் வந்து கதறி எழுதா சார். அவன் தம்பி வந்து கதறானா சார்? யார் சார் பொறுப்பு? இதை எப்படி சார் ஏத்துக்க முடியும் சொல்லுங்க?
காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும்.
நம்ம காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும். இது தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது போச்சுன்னா இது மாதிரி வந்து அப்புறம் மேற்கொண்டு மேல்.